என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், இந்த உலகத்துல வந்து நிறைய பேர் தேடுற ஒரு விஷயம் பெட்டர், பெட்டரான ஒரு விஷயம். அதாவது தங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை விட இன்னும் பெட்டரான ஒரு சாமானத்தை, ஒரு பொருளையோ அல்லது ஒரு நபரையோ, ஒரு ஏதோ ஒன்று தங்கள்கிட்ட இருக்கிறத விட பெட்டரான ஒன்றை தான் தேடிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்துல அப்படியான ஒரு சாமான் இல்லவே இல்லை. ஆகச் சிறந்த ஒன்று இந்த உலகத்தில் இல்லை. தங்களிடம் இருப்பதை விட ஆகச் சிறந்த ஒன்று இந்த உலகத்தில் இல்லை. உண்மைதான், ஒன்றை விட ஒன்று இந்த உலகத்தில் பெட்டராக தான் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த பெட்டருக்கும் பெட்டர் என்று சொல்கின்ற ஆகச் சிறந்த ஒன்று இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களிடம் இருக்கின்ற ஒரு பொருளை வைத்து ஒப்பிட்டு இதை விட சிறந்த ஒன்று, சிறந்த ஒன்று, சிறந்த ஒன்று என்று சொல்லி நூறு விடயங்களை கடந்த பின் நூற்றி ஓராவது விடயமாக நீங்கள் முதலில் வைத்திருந்த அந்த விடயம்தான் உலகில் உங்களுக்கு அந்த தருணத்தில் ஆகச் சிறந்த ஒரு விடயமாக இருக்கும். இதற்கு நீங்கள் அந்த அதற்கிடையில் நீங்கள் எத்தனையோ வருடங்களை கடந்திருப்பீர்கள். ஆதலால் தங்களிடம் உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதுதான் இந்த உலகத்தில் சிறந்தது. அதை விட சிறந்தது எதுவும் இல்லை. நீங்கள் சிறந்தது சிறந்தது என்று சொல்லி போய்க்கொண்டே இருக்க போய்க்கொண்டே இருக்க வேண்டியதுதான் சுழற்சி அடிப்படையில். ஆகச் சிறந்த ஒன்றை இந்த உலகத்தில் தேட முயலாதீர்கள், அது இல்லவே இல்லை. உங்களிடம் இருப்பதுதான் ஆகச் சிறந்த ஒன்று. எனவே ஆகச் சிறந்த ஒன்றை வெளியில் தேடாதீர்கள், உங்களிடம் இருப்பதுதான் ஆகச் சிறந்தது. உங்களிடம் இருப்பதை நீங்கள் பிற ஒரு பிறர் வைத்திருக்கும் ஒரு பொருளுடன் அல்லது பிறருடன் ஏதோ ஒரு வகையில் ஒப்பீடு செய்தால் அங்கேதான் உங்களுடைய பிரச்சனை ஆரம்பமாகின்றது. எனவே ஒப்பீட்டையும் குறையுங்கள், ஆகச் சிறந்த ஒன்றை தேடுவதையும் குறையுங்கள், கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சி அடையுங்கள். என ஆகவே எப்பொழுதும் ஆகச் சிறந்த ஒன்றை தேடாதீர்கள். அது உங்களது வெற்றிக்கு வழிவகுக்கும், உங்களுடைய நேரத்தை வீணடிப்பதிலிருந்து உங்களை பாதுகாக்கும். எனவே ஆகச்சிறந்த ஒன்றை தேடாதீர்கள். நன்றி, வணக்கம்.